இதான் மஞ்சா பாறை. அது எங்க ஜானனை பேக்குறாருல, அதுவும் மஞ்சா பாறை. இது ரொம்ப அருமையாக இருக்கும். இது வந்து கல்லுல வாழ்ற மீன். இது எங்கன்னா ஒண்ணு வர தடிப்பா வந்துடும் எடியா மீன். அது வரும், ஆனா எங்க வரும்?
கவி வேலையா இருந்தா இந்நேரம் ஒரு அஞ்சாறு மீன் வரும்.
வந்துருக்குமாண்ணா? இல்ல இல்ல, நமக்கு சீக்கிரமா தள்ளிடுவாங்க. வண்ணமாக இருந்த மீன் ரொம்ப அழகாக உள்ளது. இந்த மீனை வந்து எங்களுக்கு பிடிச்சிட்டு கரை போய் விற்கணும்னு எங்களுக்கு மனசு இல்ல. இதை நாங்க கடல்லே போட்டு வரோம். இதை பாருங்களேன், எவ்வளவு அழகா மீன் பாருங்களேன், எவ்வளவு அழகா போகுது பாருங்களேன்.
என்னடா அது ஓடி போச்சு.
இந்த ஃபிஷ் இருக்குல்ல, இது வந்து ஜெல்லி ஃபிஷ். இந்த ஃபிஷ்ஷால தான் எங்களுக்கு ரொம்ப பாதிப்பாகும். கை அரிக்கும், கால் அரிக்கும். இதால எங்களுக்கு டைமும் ரொம்ப வேஸ்ட் ஆகும். இது ரொம்ப அதிகமா வந்ததுன்னா நாங்க ரொம்ப கஷ்டப்பட்டு வழங்கிருப்போம். இது பேக்கிறதே ரொம்ப கஷ்டம். அப்படியே பாருங்களா, மீனே இல்ல. இன்னைக்கு எங்களுக்கு நாங்க வந்ததுக்கு எங்களுக்கு நஷ்டம் தான். நாங்க செலவு பண்ணி வந்தது கூட ஒரு பிரயோஜனமே இல்லாம இன்னைக்கு நாங்க வலை கிழிட்டு இருக்கோம் கஷ்டத்துல. ஏன்னா எங்க ஓனருங்க ஏன்னா பார்த்து கொடுத்தாதான், ஆனா தர மாட்டாங்க.
நேர்ல பார்த்து யாராவது கொடுத்துருக்காங்களா இதுக்கு முன்னாடி?
அதே மாதிரி மீன் வந்து பாருங்களா. இந்த மீன் இது வந்து பாறை சொல்லுவோம். மீன் இப்பதான் உயிரோட இப்பதான் வந்திருக்கு. இது பாருங்களா, துடிக்குது பாருங்களா. இப்பதான் இது வந்திருக்கு உயிரோட. இது பாறை மீன். அதான் இதான் வருது எங்களுக்கு. வேற எதுவும் அதிகமாலாம் வரல. இந்த வலைக்கு ஏத்த மீன் வரல. இந்த வலையில வந்தா மீன்
பேத்த அப்படியே நான் கீழே போனா உயிரோட அப்படியே.
இது செடி. இது வந்து கடல் பாறை கீழ் வாழும் செடிகள். ஐயா, நான் பேசுகிறேன் ஐடியா. இது இருக்கார்ல, இவர்தான்.
இவனை காட்டுறா டேய், இவன் சொல்லுவான் இது எங்க இருக்கு.
இதான் வந்து கடல்ல பாறை கீழ இருக்கிற செடிகள். இது இந்த செடி கீழ தான் மீன்லாம் ஒளிஞ்சிட்டு இருக்கும். அப்படியே பாருங்க பின்னாடி அவர் தான் எங்க ஓனரு. காட்டு மச்சான், காட்டு மச்சான்.
நான் பிரவீன.
மச்சான், மச்சான், திரும்ப மச்சான், ஏய். மச்சான். காட்டு, phone மச்சான். இதோ இருக்கார்ல, இவர் தான் எங்க ஓனரு. பாத்துங்க. அந்த மச்சான், அப்படி மச்சான். சின்ன ஓனரு, அதோட சின்ன ஓனரு.
டேய், நான் ஜன்னல் போட்டுக்கிறேன்.
அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை.
கருப்பு சொன்னது 2 நாள் தொழில் பண்ண.
நாங்க ஒரு ரிசல்ட் கேட்டு தான் இங்க வந்தோம். ஆனா மீன் அதுக்கேற்ற மீன் இல்ல. 500 டீசலு, டிராக்டருக்கு 200, நஷ்டம் தான் இன்னைக்கு 700 எங்களுக்கு. மீன் ஒரு 100 ரூபா மீன் கூட வந்திருக்காது. பாக்ஸ் ஒரு 100 ரூபா மீன் கூட வந்திருக்காது. பாக்ஸ பாருங்கண்ணா, 100 ரூபா மீன் கூட வந்திருக்காது. இந்த தொழில் பண்ணது பரவாயில்ல. இதை நம்ம கடல் தொழில பொறுத்த வரைக்கும்
ஏடா கொலை முட்டிடே.
கிட்ட வாங்க பேச. எங்க கடல் தொழிலை பொறுத்த வரைக்கும் ஒரு நாள் கிடைக்கும், ஒரு நாள் கிடைக்காது. அதனால நாங்க வந்து கஷ்டப்பட மாட்டோம், ஜாலியாவே இருந்துப்போம். ஏன்னா நம்ம பண்ற தொழில் கஷ்டம் தான் இருந்தாலும் நாங்க கஷ்டப்பட மாட்டோம். ஏன்னா கடல் தொழிலை பொறுத்த வரைக்கும் ஒரு நாள் கிடைக்கும், ஒரு நாள் கிடைக்காது. அதனால இதை நினைச்சு நம்ம ஃபீல் பண்ண மாட்டோம். ஒரு நாள்ல ஒரு நாள் சம்பாதிச்சிக்கலாம்.
சின்ன 2 நாளா உடம்பு.
அது இல்லாம எங்க 2 ஓனருக்கும் 2 நாளா ஜுரம். அதனால நாங்க 2 நாள் கடல் தொழிலுக்கு போல. அது தொழில் போறதுனால கொஞ்சம் வருமானம் டைம்ல தொழில் போகுது. இன்னைக்கு வருமானம் இல்ல டைம் வந்துட்டோம். பரவாயில்ல, கடல் தொழில் பொறுத்த வரைக்கும் எப்ப வேணா சம்பாதிச்சிக்கலாம். ஒண்ணும் இல்ல பாருங்களா, ஒண்ணுமே இல்ல. இன்னைக்கு எங்களுக்கு ஆளுக்கு ஒரு 100 ரூபாய் கூட கிடைக்காது. நாங்க வந்து கொஞ்சம் ஜாலியா இருந்துட்டோம், அவ்வளவுதான். நாங்க அதே மாதிரி நைட்டு வரும்போது செம்ம மழை, மழையில மாட்டிக்கினோம். பாருங்களா, ஃபுல்லா நனைஞ்சிச்சு. மழையில ஃபுல்லா மாட்டின்னு செம்ம மழை, செம்ம காத்து. இது வந்து எதுவுமே கிடைக்க மாட்டுது. என்ன பண்றது, நம்ம பண்ற தொழில் தான்.
ம்
கிட்ட வந்த பேசுறது கேட்கறது இல்ல.
ம்.
அதான் அந்த போட்டு இருக்குல்ல, அந்த போட்டு வந்து லைன் தொழில் போறாங்க. அவங்களுக்கு மீனான்னு தெரியல. இதான் விஷ உள்ள பாம்பு, ரொம்ப கடுமையான பாம்பு.
அண்ணா ஒரு லைட்டா.
இந்த பாம்பை பாருல, தூண்டி உள்ள மாட்டி எவ்வளவு அழகா தொங்கிட்டு இருக்கு. இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இது விட்டா எனக்கே கஷ்டமா இருக்கு. நாங்க விட்டாரோம். போயிட்டு வா, பார்த்து போயிட்டு வாங்க. இந்த பாம்பு வந்து ஒரு யானைக்காக ஆசைப்பட்டு வந்து ரொம்ப மாட்டிக்குதுல. இது பாருங்களா, இதான் ஃபிங்கர் பிரிண்ட்.
இங்க கட்டுறா இங்க.
இது தூண்டி முள்ளு வந்து உள்ள இருக்கு. இப்ப லைன்ல நாங்க புடிச்சோம். இது பாருங்களா, 2 தொழிலும் பண்ணுவோம் நாங்க. கடல் தொழிலும் வலை தொழிலும் பண்ணுவோம், லைன் தொழிலும் பண்ணுவோம். இதை நாங்க இப்ப டப்பால போட்டு வரோம். இன்னும் ஒரு 1 மந்த் தான். அதுக்கப்புறம் நாங்க வேற போட்டு வாங்குறோம், சுசுகி போட்டு வாங்குறோம்.
ஃபுல்லா லைன்ல
அது நாங்க அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு போற வீடியோலாம் பாருங்க. அதுக்கப்புறம் நல்லா இருக்கும் வீடியோலாம். இது பாருங்களா. சரி, ஓகே.
எங்களுக்கு எதுவும்
இந்த மீன் அவ்வளோ ரேட்டு கிடையாது, இது யாரும் வாங்க மாட்டாங்க. இந்த மீன் வந்து நாங்க எடுத்தாலும் வலையில இருந்து எடுத்து தண்ணியிலே போட்டுருவோம். ஏன்னா இந்த மீன் வந்து வேஸ்ட். இது பாருங்களேன், அது வேஸ்ட். மீன் வந்திருக்கு, இந்த பாறை வந்திருக்கு. இது பாறை வகையில இது ஒரு இதான் இன்னைக்கு வந்து ஒரு 10 பாறை வந்திருக்கும். இது அதுதான் இது இப்ப வந்திருக்கு, அதான் உங்களுக்கு காமிச்சோம். அதான் அதுக்கப்புறம் பாருங்க, அதோ இந்த மீன் பாருங்க, வரி பாறை. இது வந்து வந்ததுன்னா மொத்த மொத்தமா வரும், 10 20ன்னு வரும்.
கவர் எட்டு ஏடா
மீன் வந்து இது ஒரு 3 நாளா நாங்க பார்க்கவே இல்லை. ஒரு வாரமா இந்த மீனை பார்க்கல. இது வந்தாலே மொத்தமா வரும். இது வரி பாறைன்னு சொல்லுவோம். நல்ல டேஸ்டான மீன் தான். அப்புறம் வேற நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த மீன் இதுக்கு மேல வரும்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்பதான் நாங்க இந்த வலையை கிளப்புறோம். இந்த மீனோட வலைய பாக்கலாம், அப்படியே பாருங்க, வீடியோ பார்த்துட்டே இருங்க. இது பாருங்களா, இது உயிரோட இருக்கு. இதை நாங்க தூண்டி முள்ள குத்தி குடிச்சா கூட போட்டா கூட மஞ்சள் மீன் பிடிப்போம். ஆனா அது பட்டை தான் எங்கிட்ட இல்ல.
இவ்வளவு நேரம் ஒண்ணுமே வரும் அரை கிலோ மணி நேரத்துல.
இதான் செம்பாறை. அது இருக்குல்ல, இதான் பாறை வகையில சேர்ந்த ஒரு செம்பாறை.
என்னடா?
இது கண்டலுக்கே டப்பு டிப்பா.
இது செம்பாறை நல்லா டேஸ்டா சூப்பரா இருக்கும். இத பாருங்களா, ரத்தம் மீனுக்கு பிளட் வந்துன்னு இருக்கு.
கிலோ எவ்வளோடா
இத கிலோனா ஒரு 400 ரூபாய் 450 ரூபா இருக்கும்.
நம்ம வீட்டுல வாங்குறது?
நம்ம நீங்க ஸ்ட்ரைட்டா இங்க நம்ம கிட்ட வந்தீங்கன்னா நாங்க உங்களுக்கு கம்மி ரேட்ல வாங்கி கொடுப்போம். மூஞ்சி பாருங்களா, இதான் சங்கரா மீன். நம்ம எல்லாருமே லைக் பண்ற ஒரே ஃபிஷ் இந்த ஒரு ஃபிஷ் மட்டும் தான். எல்லாருமே வந்தா சங்கரா மீன் இருக்கா சங்கரா மீன் இருக்கான்னு தான் கேட்பாங்க. ஆனா அந்த டைம்ல எங்களுக்கு கிடைக்காது. இப்ப ஏதோ கட்சி இருக்கு, ஒரு 10 சங்கராவோ 15 சங்கராவோ கட்சி இருக்கு. பரவாயில்ல, நாங்க வரோம், வந்து வாங்கிக்கோங்க யாரா இருந்தாலும். சின்னாண்டிக்குப்பம் மீனவன். அப்புறம் எல்லாத்தையும்
உயிரோட உயிரோட இருக்காங்க.
இங்க பாரு, என்ன பாரு, வேண்டாம்.
காத்து ரொம்ப காத்து அதிகமா இருக்கிறதுனால கொஞ்சம் தண்ணிகள் காணப்படுகிறது. பக்கி அடிச்சோம், பக்கி அடிச்சு செம்பாறை வந்து போலாம் மீன். இது இருக்குதுல, இதான் தரகோலா. தரகோலா இது வந்து பாம்பு மாரி இது. இது வந்து தரகோலான்னுவாங்க. அப்புறம் இதே கருவாலை, கருவாலை சொல்லுவாங்க, கருவாலை. வெத்துப்பாறை, குமரப்பாறை, செப்பாறை, இதெல்லாம் இன்னைக்கு புடிச்சிட்டோம். இப்ப நாங்க வீட்டுக்கு போயின்னு இருக்கோம். இதெல்லாம் கருவாலை. மீன் இருக்கு. இன்னைக்கு போதுமான அளவுக்கு மீன் கிடைச்சிருச்சு. இன்னைக்கு போதுமான அளவுக்கு கிடைச்சதுக்கு கடலுக்கு ஒரு நன்றி. பாய் பாய். வணக்கம், பாய் பாய். லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டன் அமுத்துங்க.